உலக குளுக்கோமா வாரத்தை முன்னிட்டு ஈரோட்டில் உள்ள தி ஐ பவுண்டேஷன் சார்பில் விழிப்புணர்வு மனித சங்கிலி நடைபெற்றது. மொடக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் சரஸ்வதி இந்த விழிப்புணர்வு மனித சங்கிலியினை தொடக்கி வைத்தார். கடந்த 2020ஆம் ஆண்டில் உலகளவில் 80 மில்லியனாக இருந்ததாகவும் 2040ஆம் ஆண்டில் 111 மில்லியனாக அதிகரிக்க வாய்ப்புள்ளதாகவும் ஆரம்ப நிலையிலேயே இந்த நோயை கண்டறிந்தால் பார்வை பறிப்போவதை தடுக்கலாம் என்றும் இந்த விழிப்புணர்வு மனித சங்கிலியின் போது கருத்து தெரிவிக்கப்பட்டது. இதில் ஐ பவுண்டேஷன் கண் மருத்துவமனை மருத்துவர்கள் அபிராமி சுந்தரி, சக்தி ராஜேஸ்வரி, மஞ்சுளா மற்றும் மேலாளர் கிஷோர், சந்தைப்படுத்துதல் மேனேஜர் கோவிந்தபாபு, ரமேஷ் மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள், பேராசிரியர்கள் உட்பட 250க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.